கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளின் காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையின் பகுதிக்காய் உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறதான தெய்வ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த வேதவசனம் அழகாய் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியத்தை அது வலியுறுத்துறது. நமக்கு தேவையான ஆலோசனை, நமக்கு தேவையான பாதை, நாம் நடக்க வேண்டிய வழி, எந்த வழியில் நடந்தால் சரியான டெஸ்டினேஷனை நாம் அடைய முடியும், சரியான பாதையில் நாம் பிரயாணிக்க முடியும் என்பதை நமக்கு போதித்து நம்மை நடக்கவும் வைக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய நேரங்களில் ஆலோசனை தருகிற நபர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா ஆலோசனையும் சரியான ஆலோசனையாக இருக்குமான்னு சொல்லி பார்த்தோமானா அது ரொம்ப நிறைய நேரங்களில் எல்லாம் சரியாய் வாய்ப்பது இல்லை. ஆனால் கர்த்தர் தருகிற ஆலோசனை அது எல்லா நேரங்களுக்கும் போதுமானதாக இருக்கும். வேதத்தில் தாவீதை குறித்து பார்க்கும்போது அவன் கர்த்தரிடத்தில் அநேக நாட்கள் அவன் ஆலோசனைகளை பெற்று யுத்தத்துக்கு போகும்போதெல்லாம், ஆவியானவரே, நான் இந்த யுத்தத்தை செய்தால் அதில் எனக்கு ஜெயம் கிடைக்குமா, நான் செய்யலாமா, நான் போகலாமா என்று பல நிலைகளிலே அவன் தேவனிடத்தில் ஆலோசனைகளை பெறுகிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு அநேக நேரங்களில் அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி தெரியாத சில சூழ்நிலைகள் இருக்கும். என்ன செய்ய போகிறோங்கிற திகைக்கிற ஒரு அனுபவம் இருக்கும். இது எப்படி ஆகும், இதை என்ன செய்ய போகிறோம், இதை எப்படி தாண்டி வரப்போகிறோம், இதற்கு எங்களால் என்ன செய்ய முடியும், இப்படி பல எண்ணங்கள் நமக்குள்ளே வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்மை போதித்து நாம் சரியான முடிவெடுக்க, நாம் சரியானதை தேர்வு செய்ய, சரியான காரியங்களை அறிந்து அதில் உறுதியாக இருக்க கர்த்தர் நமக்கு போதித்து நடத்துகிற ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அது சரியா தப்பா, நாம் எடுக்கிற முடிவு சரிதானா, நாம் போகிற பாதை சரிதானா, இல்லை நம்ம பார்க்குற பார்வையின்படி எல்லாவற்றையும் நாம் நிதானிக்கிறோமா, நம்ம பார்க்குற பார்வையின்படி அதுக்கு கண்களுக்கு பிரியமாக இருக்குதுன்னு சொல்லி அதை தேர்வு செய்கிறோமாங்கிறதையெல்லாம் கர்த்தர் நமக்கு போதித்து நடத்துவார். எனவே எப்பவுமே ஆண்டவர் தருகிற ஆலோசனை தான் சரியானதாக இருக்கும். அவர் நம்மேல் அவருடைய கண்களை வைத்து நமக்கு மேலான அதிகாரம் உடைய ஒரு ஆண்டவர், நமக்குரிய காரியங்கள் எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் உடைய ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். எப்பவுமே நம்முடைய உயரத்திலிருந்து நாம் பார்க்கிற காரியங்கள் குறிப்பிட்ட அளவு மாத்திரம்தான் தெரியும். ஆனால் நமக்கு மேலான உயரத்திலிருந்து ஒருவர் பார்க்கும்போது நமக்கு முன்னும் தெரியும், நமக்கு பின்னும் தெரியும். நம்முடைய ஆண்டவர் அப்படிதான். அவர் உயர்ந்த தேவன், அவர் பெரியவர். அவர் நமக்கு முன்னாடி இருக்கிற காரியங்களையும் பார்த்து அறிந்திருக்கிறவர், நமக்கு பின்னாலே இருந்து நடக்கிற காரியங்களையும் அறிந்திருக்கிறார். அதனால் நம்முடைய ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தையோடு பேசுவாரானா நமக்கு தேவையான ஆலோசனை. சில நேரங்களில் இப்படிப்பட்ட குழப்பமான மனநிலை நமக்கு வரும், என்ன செய்வதுன்னு தெரியாத சில சூழ்நிலைகள் வரும், திகைக்கிற ஒரு அனுபவம் வரும், யாரும் இதுக்கு ஏதாவது சொல்லிட மாட்டாங்களாங்கிற எண்ணங்கள் தோன்றும். அப்படிப்பட்ட வேலைகளெல்லாம் நமக்கான ஆலோசனையாய் நம்மோடே இருந்து நம்ம மேலே முழு அக்கறையுள்ள ஒரு ஆண்டவர் நமக்குரிய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார். அதனால் கவலைப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தை குறித்தும் என்ன செய்ய போகிறோன்னு திகைக்க வேண்டாம். கர்த்தர் கூட இருந்து நடத்துவார், அவர் போதிப்பார், அவர் கற்றுக் கொடுப்பார். எது சரி எது தப்புன்னு கற்றுக் கொடுப்பார். எந்த பாதையில் நடக்கணுங்கிறத அவரே நமக்கு வழிகாட்டுவார். கால்களுக்கு தீபமாய் பாதைகளுக்கு வெளிச்சமாய் இருந்து நடத்துவார். அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேலே எப்போதும் நோக்கமாக இருக்கிறது. எனவே நாம் அப்படி அவருடைய ஆலோசனைக்கு, அவருடைய சித்தத்துக்கு, அவருடைய விருப்பத்திற்கு நம்மை விட்டு கொடுப்போம், நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, கிருபை நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்கள் சுய விருப்பத்தின்படி அல்ல, நீர் காண்பிக்கிற பாதையிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் மேலே உம்முடைய கண்கள் எப்போதும் நோக்கமாக இருக்கட்டும். உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய நானும் என் குடும்பமும் எனக்குரிய எல்லா தேவ சித்தத்தை நிறைவேற்ற உதவி செய்ய இந்த நாளில் உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.